யானைகளோட ஆயுட்காலம் பற்றிய சுவாரஸ்யமான உண்மையை பார்ப்போம். சராசரியா 50 முதல் 60 வயது வரைக்கும் வாழுது. யானைகளோட சூழ்நிலை, வாழ்க்கை நிலைமைகள், கிடைக்கும் உணவு பழக்கம் போன்றவற்றை பொறுத்து யானைகளோட ஆயுட்காலம் நிர்ணயிக்கப்படுது. இதுவே வேலை செய்யும் யானையோட ஆயுட்காலம் பற்றி பார்க்கும்போது கனடாவில் குவெல்ஃப் பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் மேற்கொண்ட ஆய்வின் போது மியான்மர்ல மரத்தொழில வேலைக்கு பயன்படுத்தப்படும் ஆசிய யானைகள் சராசரியா 41 வயது வரைக்கும் வாழ்வதாக சொல்றாங்க. அதிகபட்சமா 86 வயசுல தைவான் மிருக காட்சி சாலையில இறந்த யானையோட பெயர் லின் வாங். யானைகளோட எடையை பற்றி பார்க்கும்போது ஆசிய யானைகள் ஆப்பிரிக்க யானைகளை விட சிறியது. ஆசிய யானைகள் 2250 முதல் 5000 கிலோகிராம் வரை எடை கொண்டது. ஆப்பிரிக்க யானைகள் தான் யானைகளில் மிகப்பெரிய இனம். சராசரியா 5443 கிலோகிராம் எடை கொண்டது. மிகப்பெரிய ஆப்பிரிக்க யானைகள் 7000 கிலோ எடையை எட்டும். ஆப்பிரிக்க யானைகள் பூமியில மிகப்பெரிய நில பாலூட்டிகளாக இருந்தாலும் உண்மையில அது மிகப்பெரிய பாலூட்டி கிடையாது. நம்ம கடலுக்கு அடியில வாழுற நீல திமிங்கலம் 1,81,000 கிலோவுக்கு மேல் எடையும் கொண்ட மிகப்பெரிய பாலூட்டி.